ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ஹோட்டல் ஸ்டைல் வெஜ் குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது சப்பாத்தி புரோட்டாக்கெல்லாம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு குக்கர் வச்சுக்கலாங்க. குக்கரில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த குருமா வந்து ஹோட்டல் ஸ்டைலில் இருக்கிற மாதிரி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ எண்ணெய் சூடானதுக்கப்புறமா வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாங்க. அதை நல்லா வதக்கி விட்டுறலாங்க. எண்ணெயிலே நல்லா பொரிஞ்சிடணும். அதுக்கப்புறமா வந்து 2 பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. அதையும் வதக்கி விட்டுறலாம். இப்போ வந்து ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாங்க. வெங்காயத்தையும் வந்து நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்தளவுக்கு குருமா வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா வதங்கணும். வதங்கிறதுக்கு வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. அதுவும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். அதுக்கப்புறமா ஒரு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். எந்த அளவுக்கு தக்காளி வெங்காயமெல்லாம் நல்லா வதங்குதோ அப்போ குருமா வந்து டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வந்துட்டு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாங்க. கூடவே வந்து ஜீரகத்தூள், மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். தூளெல்லாம் வந்து நல்லா எண்ணெயிலே வதங்கணுங்க. அதுக்கப்புறமா வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற கேரட், பீன்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். கூடவே வந்து உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்து நல்லா மசாலா கூட கலக்கிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா எண்ணெயிலே வந்து நல்லா வதங்கணும்.
கீழே அடி பிடிக்காமல் நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. இந்த குருமா வந்து திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்குங்க. ஹோட்டல் ஸ்டைலில் வந்துட்டு திக்காக இருந்தால் மட்டும்தான் நல்லாயிருக்கும். இப்போ அதுக்கு வந்துட்டு தேங்காய், முந்திரி, கசகசா போட்டு அரைச்சி அந்த பேஸ்ட்டை ஊற்றிக்கலாங்க. எந்தளவுக்கு தண்ணி வேணுமோ அந்தளவுக்கு தண்ணி சேர்த்து ஊற்றிக்கலாங்க. ஏற்கனவே வந்து உப்பு சேர்த்துருக்குறோம் வெங்காயம் வதங்கிறதுக்கு. உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா வந்து புதினா தழை, மல்லித்தழை போட்டு சேர்த்து குக்கர் மூடி போட்டு ஒரு 2 விசில் விட்டுடலாங்க. குக்கரில் செஞ்சால் சீக்கிரமாக செஞ்சிடலாங்க. காயெல்லாம் வந்து ஒரே மாதிரி வெந்திருக்கும். இப்போ 2 விசில் வந்ததுக்கப்புறமா ஆஃப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா விசில் போனதுக்கப்புறமா எடுத்துக்கலாங்க. சூப்பரான டேஸ்ட்டான வெஜ் குருமா ரெடிங்க. இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் வந்துட்டு சப்பாத்தி தான். சப்பாத்திக்கு வந்துட்டு hotel style veg kurma ready ஆயிடுச்சு. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Bye friends.